போகின்றோம். முதலில் முதலாவது சுடரினை ஏற்றுவதற்காக எங்களது பாடசாலையின் தலைவர் திருமதி மீரா வினோதன் அவர்களை முதல் சுடரினை ஏற்றி வைக்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதிபர் அவர்களுக்கு நன்றி. அடுத்த சுடரினை தாயக கல்வி விடியல் அமைப்பின் தலைவர் கோகுலன் அவர்களை ஏற்றி வைக்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். திரு கோகுலன் அவர்களுக்கு எங்களது நன்றிகள். பிருந்தன் அவர்களை இந்த சுடரினை ஏற்றி வைக்க அழைக்கின்றோம். பிருந்தன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக லோஜன் அவர்களை மங்கள விளக்கு ஏற்றி வைத்தவர்களுக்கு எங்களது நன்றிகள். அடுத்ததாக அடுத்ததாக எங்களது பாடசாலையின் ஆசிரியர் திரு ஆரிப் சார் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், கடந்த வருடத்திலிருந்து நம்முடன் நெருங்கிய உறவை பேணி வருகிறார்கள். அவர்கள் பல்வேறு நிதி உதவிகளை கடந்த வருடத்திலிருந்து நம்மளுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை எதிர்நோக்கும் பிள்ளைகளுக்காக கற்றல் உபகரணங்களும் அடுத்தது மேலதிக வகுப்புகளை நடத்துவதற்கான நிதி உதவிகளையும் செய்து எங்களுக்கு நிறைய உதவிகளை செய்து வருகின்றனர். அந்த வகையிலே இந்த வருடமும் அந்த பிள்ளைகளுக்காக பாடசாலை கற்றல் உபகரணங்கள் மற்றும் மேலதிக வகுப்புகளுக்கான நிதி உதவிகளை யூகேயில் வசித்து வரும் மல பாலசுரேஷ் மலர்விழி குடும்பத்தினர் அவர்களது சொந்த நிதியிலே தாயக கல்வி விடியல் விடியல் அமைப்பின் ஊடாக எங்களுக்கு செய்து வருகின்றனர், செய்வதற்கு முன்வந்துள்ளனர். அந்த பாலசுரேஷ் மலர்விழி குடும்பத்தினர்களுக்கு எங்களது நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் அவர்களது உதவி எங்களுக்கு எங்களது பிள்ளைகளுக்கு, உங்களுக்கு தெரியும், நம் பல்வேறு வறுமை கோட்டு சிக்கல்களுக்கு வறுமைகளுக்கு வறுமைக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் நாங்கள். எங்களுக்கு இந்த உதவிகள் பெரும் ஒரு பெருமைக்குரியது. அவர்களுக்கு நாங்கள் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த எங்களது பாடசாலை அதிபர் இதனை பற்றி கலந்துரையாடுவார்.
தாயக கல்வி விடியல் அமைப்பினூடாக இங்கே வருகை தந்திருக்கும் தலைவர் திரு கோகுலன், செயலாளர் திரு பிரிந்தன் மற்றும் உறுப்பினர் லோஜன் அவர்களை இங்கு வரவேற்றுக் கொண்டு, தாயக கல்வி விடியல் அமைப்பு எமது பாடசாலைக்கு கடந்த வருடம் நடைபெற்ற புலமை பரிசில் பரீட்சைக்கு தேவையான கற்றல் உபகரணங்கள் மற்றும் மாலை நேர வகுப்புக்கான நிதியுதவியினை தேவையான அளவு செய்து அதன் விளைவாக ஒரு பாரிய அளவு புலமை பரிசில் பரீட்சையிலான பெறுபேட்டை நாங்கள் பெற்று மிகவும் வலயத்திலேயே பாராட்டத்தக்க ஒரு பாடசாலையாக எங்கள் பாடசாலையை உயர்த்தியமைக்கு ஒரு அதிபர் என்ற வகையில் தாயக கல்வி விடியல் அமைப்புக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே கடந்த சில வருடங்கள் இப்பாடசாலையில் புலமை பரிசில் பரீட்சையில் பிள்ளைகள் சித்தி அடையாத போதும் அதற்கு முன்னர் பிள்ளைகள் சித்தியடைந்திருந்தார்கள். கடந்த சில வருடங்களில் சித்தியடையவில்லை. தற்பொழுதோ நாலு பிள்ளைகள் வந்து சித்தி அடைந்திருப்பது மிகவும் ஒரு பாராட்டக்கூடிய விடயமாக வலயத்திலேயே ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது. வலயத்திலேயே வந்து இரண்டாவது அதிகூடிய புள்ளிகளை பெற்றது எமது பாடசாலை மாணவி என்பது மேலும் சிறப்பு. இதன் அடிப்படையில் பாடியோடு உதவியை எங்களுக்கு வழங்கிய தாயக கல்வி விடியல் அமைப்புக்கு மனமார்ந்த நன்றியை பாடசாலை சமூகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விடயத்தில் நான் ஸ்பெஷலாக ஒரு thank பண்ண வேண்டும் என்று சொன்னால் தம்பி பிரிந்தனுக்கு செய்ய வேண்டும். எமது பாடசாலை பல பாடசாலைகள் இவ்விடயத்திலே முன்னெடுத்த போதிலும் எங்களது பாடசாலைக்கு பிரிந்தன் அவர்களின் ஒரு விசேட கவனிப்பு இருந்தது. காரணம், மிகவும் ஒரு பின்தள்ளப்பட்ட பாடசாலை கடந்த காலங்களில் வலயத்திலேயே மிகவும் ஒரு பின்தங்கிய பாடசாலையாக இருந்தது.
பெரிதாக எந்த ஒரு விடயத்திலையும் வந்து ஷைன் பண்ணாத அளவுக்கு காணப்பட்ட ஒரு பாடசாலை. இன்று அவர் பிரிந்தன் முதலாவதாக அவர்தான் இந்த பாடசாலைக்கு இவ்வாறான உதவிகளை செய்வதற்கு முன்வந்தவர். இன்று பாடசாலை வலயத்திலேயே மிகவும் ஒரு உயர்ந்த ஒரு பாடசாலையாகவும் அதிகமானோர் தரம் ஒன்றிற்கு பிள்ளைகளை சேர்ப்பதற்கு இங்கே முதல் தயங்கிய காலம் போய் இன்று தாமாக முன்வந்து பல இடங்களிலும் இருந்து பிள்ளைகளை இங்கே கொண்டு வருவதற்கு விரும்புகின்ற ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தியமைக்கும் நாங்கள் தாயக கல்வி விடியல் அமைப்புக்கு நன்றியை கூறுகின்றோம். கடந்த வருடம் பதினேழு பிள்ளைகள் தரம் ஆறிற்கு சென்றிருக்கிறார்கள். மாறாக முப்பத்தி மூன்று பிள்ளைகள் தரம் ஒன்றிற்கு சேர்ந்திருக்கிறார்கள். அதுவும் இதன் ஊடாக கிடைத்த ஒரு பெருமையாகவே நான் கருதுகிறேன். மேலும் இவ்வருடம் இதே போன்று உதவிகளை செய்ய முன்வந்திருப்பதை இட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், நான் முன்பு கூறியது போன்று ஒரு வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள பிள்ளைகள் வாழ்கின்ற ஒரு பிரதேசமாக இருப்பதனால் இவ்வாறான உதவிகளை நாங்கள் மிகவும் எதிர்பார்க்கிறோம், வரவேற்கிறோம். அதே போன்று மாலை நேர வகுப்புகளுக்கும் நிதியுதவியினையும் செய்வது இன்னும் ஒரு சிறப்பு எனவே கூற வேண்டும். ஆகவே இவ்வாறான உதவிகளை தாயக கல்வி விடியல் அமைப்பு தொடர்ந்து எங்களுக்கு செய்ய வேண்டும். இதன் முன்னுக்கே நான் கூடியிருக்க வேண்டிய ஒரு விடயம், யூகேயில் வசிக்கின்ற பால சுரேஷ் மலர்விழி தம்பதியினர் எமது பாடசாலைக்கு இவ்வாறான நிதியுதவியினையும் கற்றல் உபகரணங்களையும் வழங்குவதற்கு தாங்கள் முன்வந்து பொறுப்பேற்றிருக்கிறார்கள் என்பதை அறிந்து மிகவும் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். தாங்களுக்கு கட இறைவனின் அருள் வேண்டி பிரார்த்திக்கின்றேன். தொடர்ச்சியாகவும் எங்களது பாடசாலைக்கு இவ்வாறான உதவிகளை செய்து மேலும் எமது பாடசாலை வலயத்திலேயே சிறப்புறவும் தங்களாலான உதவிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டு எனது தலைமையுரையை நிறைவு செய்கின்றேன்.
கல்வி விடியல் அமைப்பின் தலைவர் திரு கோகுலன் அவர்களை சிறிது உரையாற்றுமாறு அழை.
பாடசாலையின் அதிபர் அவர்களே மற்றும் ஆசிரிய ஆசிரியர்களே, செயலாளர் அவர்களே, இணைப்பாளர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் அனைவருக்கும் எனது மதிய நேர வணக்கம். நாங்கள் இந்த தாயகல்வி விடியல் இந்த நோக்கம் வந்து நாங்கள் இதை ஆரம்பித்த இந்த நோக்கம் வந்து அதிக கஷ்டப்பட்ட பிரதேசத்தில் உள்ள கஷ்டப்பட்ட மாணவர்களை நாங்கள் மற்ற நகரப்புற பாடசாலைகளோட சமநிலைக்கு கொண்டு வரணும்ன்றதான் எங்களோட நோக்கமும். அதோட வந்து எங்களோட சமுதாயம் வந்து கடந்த காலங்களில் முப்பது ஆண்டுகளாக வந்து போர் போர் சூழலால் படிப்பு பின்தங்கி போனது, இடம்பெயர்வால் நிறையா ஆட்கள் வந்து வெளிநாடுகளுக்கு போயிட்டோம். எங்களோட வடக்கு கிழக்கு வந்து பின்தங்கிய நிலைமையில தான் இப்போ கல்வி நிலை இருக்குது. முன்னம் ஒரு நேரம் வடக்கு கிழக்குண்டாலே கல்வியில் உயர்ந்த சமுதாயம் தமிழனண்டா கல்வியில் உயர்ந்த ஒரு ஆட்களாக இருந்தது. அது ஒரு கடந்த ஒரு இடைவெளிப்பட்ட ஒரு மூன்று தசாப்தங்களாக வந்து இடையில வந்து அது பின்தங்கி போயிட்டுது. அதை மீண்டும் நாங்கள் அந்த நிலைமைக்கு வர வேணும். எங்களோட மாணவர்களை படிப்பித்து நல்ல சிறந்த கல்விமான்களாக உருவாக்கி நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தூண்களாக வருங்காலத்தில் வந்து நல்ல மாணவர்களாக நல்ல சமுதாய சமுதாய விரும்பிகளாக அடுத்த சமுதாயத்தை நீங்களாம் வளர்த்து செல்ல வேண்டும். நீங்கள் இப்போ இது வந்து உங்களை உங்களுக்கு நாங்கள் ஒரு அடிப்படையாக வந்து இதை தொடங்கி இருக்கிறோம். எங்கள்கிட்ட இதை கொண்டு மேற்கொண்டு இன்னும் அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு, அதாவது ஆறாம் ஆண்டுலேருந்து ஓ லெவல் வரை ஏ லெவல் எல்லா பாடங்களுக்கும் நாங்கள் உதவி செய்கிறத தான் யோசிச்சிருக்கிறோம். அதுக்குரிய இதுகள் வேலைகள் நடந்துட்டு இருக்குது. நாங்கள் எங்களோட சமுதாயத்தை வடக்கு கிழக்கு சார்ந்த தமிழ் சமுதாயம் வந்து மீண்டும் நாங்கள் போர் சூழலுக்கு இருந்து வெளியே வந்திருக்கிறோம். இப்போ பதினஞ்சு ஆண்டுகள் ஆயிட்டுது. திரும்ப நாங்கள் எங்களோட கல்வியால் நாங்கள் உயர்ந்து இந்த உலகத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய நிலைமைக்கு, அதாவது உலகத்தோடு சேர்ந்து ஓடக்கூடிய இதுக்கு நாங்கள் வர வேணும். இனியும் நாங்கள் வந்து இடம்பெயர்வுகள், இங்கேருந்து வெளியே போகிறது, நாட்டை விட்டு ஓடுறது, இதுகளெல்லாம் விட்டுட்டு நாங்கள் இங்கே எங்களோட பிள்ளைகளை படிப்பிச்சு தான் நாங்கள் மற்றவற்றை கையேந்தாத அளவுக்கு நீங்கள் இப்போ இன்றைக்கு நீங்கள் தாயகல்வி விடியலுக்கு கூட படிக்கிறீங்க. இதே மாதிரி நாளைக்கு நீங்களும் வளர்ந்து வந்து நல்ல உத்தியோகத்தில் இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு கீழே உள்ள இதே பாடசாலையில் படிக்கிற மாணவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேணும். எத்தனை பேர் அப்படியெல்லாம் உதவி செய்வீங்க நீங்கள்?
சொல்லுங்க, நாங்க சொல்லுங்க, நாங்க செய்வோம்.
வாழ்த்துக்கள். சரியா? இப்படி இப்படி வந்து நீங்கள் வந்து எல்லாரும் இப்போ நாங்கள் நான் இந்த நாட்டை விட்டு போய் இருபத்தெட்டு முப்பது வருஷமாக ஆயிட்டுது. எனக்கு ஒரு கவலை, நான் படிக்க படிக்க முடியாமல் போயிட்டேன். காரணம் வீட்டு சூ சூழ்நிலை, அதை விட போர் சூழ்நிலை, நாட்டில் இருந்த சூழ்நிலையால் நாங்கள் நாட்டை விட்டு வெளியே போனோம். ஆனால் எங்களோட எங்களை பின்னால் வர சமுதாயம், எங்கள் தமிழ் சமுதாயம் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாதுன்றதான் எங்களோட நோக்கம். நீங்கள் எல்லாரும் நல்லா படிக்க வேணும். அடுத்த வருஷம் நீங்கள் உங்களோட பாலசுரேஷ் மலர்விழி குடும்பத்துக்கு நீங்கள் என்ன செய்வீங்க?
நன்றி சொல்லுங்க,
நன்றியா நீங்கள் என்ன செய்வீங்க?
படிச்சு பாஸ் பண்ணி
சரி, வார வருஷமும் நான் வருவேன். இங்கே உங்களை பார்ப்பேன் வந்து.
நிச்சயமாக.
ஆனால் வரும்போது சிலவளை நீங்கள்லாம் பொலசி பாஸ் பண்ண அப்புறம் வருவேன். பார்ப்போம் எத்தனை பேர் பாஸ் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். பாஸ் பண்ணுற வரைக்கும் ஒரு கிஃப்ட் கிடைக்கும். சரியா? அதை நான் பாலசுரேஷ் மலர்விழிகிட்ட அவன் இந்த குடும்பத்திட்ட கேட்டு நான் உங்களுக்கு அதை பெற்று தருவேன். அப்போ எத்தனை பேர் பாஸ் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். மற்றது பெற்றோர்களுக்கு நான் ஒரு வேண்டுதல் வேண்டிக் கொள்கிறேன். உங்களோட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போனால் பள்ளிக்கூட டைமில் ஆசிரியர்களும் அதிபரும் பொறுப்பாக இருப்பினும் பள்ளிக்கூடம் முடிஞ்சு வந்தால் பிறகு அவர்கள் என்ன படித்தார்கள், வீட்டு வேலை கொடுத்துருக்கா, அதுகளை வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பிள்ளைகளோட இருந்து கதைக்க வேணும். வீட்டில் எல்லாருக்கும் சும்மா தான். உங்களுக்கு சில வேளை அன்றாட கூலி வேலைக்கு போகிற நீங்களாக இருப்பீங்க.
வேலை முடிஞ்சு வந்து கஷ்டமாக இருக்கும், அலுப்பில் படுத்துருவீங்க. ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷமாவது டைம் ஒதுக்கி பிள்ளைகிட்ட கேளுங்க என்ன படிச்சிங்க. ஏன்னா அவங்க சின்ன பிள்ளைகள், அவங்கள அப்படியே விட்டால் அவங்க கொண்டு வந்து கொப்பியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே விளையாடுறதுக்கும் வேறு சிந்தனையெல்லாம் போகும். அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி பிள்ளைகளை வந்து ஒழுங்காக கிளாஸுக்கு அனுப்பி அந்த ஒத்துழைப்பு வழங்கினா இந்த பிள்ளைகளை வந்து வடிவாக நாங்கள் வளர்த்தெடுக்கலாம். ஏன்னா அவர்கள் சிறுவர்கள், கட்டாயம் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் அவர்களுக்கு ஏறும். ஆனால் நாங்கள் தவற விடுற பட்சத்தில் தான் இப்போ கஷ்டப்பட்ட பிரதேசத்தில் உள்ள பிரச்சனையே அதுதான். ஏன்னா நகர்ப்புறங்களில் உள்ள பாடசாலையில் உள்ள மாணவர்கள் கூடுவதாக தாய் தகப்பன் வந்து படித்தவர்களாக இருப்பினும் அவர்கள் கட்டாயம் வீட்டில் வந்து பிள்ளைகளை வந்து ஊக்குவிப்பினும், அதாவது என்ன படிச்சேன்னு கேட்பினும், அதுக்குரிய இதுகளை பார்ப்பினும். நாங்கள் அதை செய்கிறதில்லை. அதால் தான் பிள்ளைகள் வந்து பின்தங்கி போகுது. இந்த முறை நாலு பிள்ளை பாஸ் பண்ணது மற்ற பிள்ளைகளும் பாஸ் பண்ண வச்சிருக்கலாம். காரணம் வந்து இதுதான், பிள்ளைகள் படிக்காண்டு இல்லை, பிள்ளைகள் எல்லாருக்கும் ஒரே அறிவைத்தான் கடவுள் கொடுத்துருக்கிறான். ஆனால் அதை வந்து நாங்கள் ஊக்குவிக்கிறது இல்லை, கவனிக்கிறது இல்லை. எல்லாரும் இதை மட்டும் ஒத்துழைங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு பிள்ளை பெற்றோர்மார்கிட்ட நான் இந்த உரையை இதோட நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வருஷம் சந்திப்போம்.
தலைவர் அவர்களுக்கு நன்றி. நிச்சயமாக உங்களது எண்ணம் ஈடேறும். எங்களது பிள்ளைகள் அனைத்தும் ஆஹ், குரிய மு- முயற்சியிலே எங்களது ஆசிரியர் இப்போதே இறங்கி விட்டார். இப்போதே மாலை நேர வகுப்புகளை ஆரம்பித்து விட்டார். அவரது ஊக்கமும் விடாமுயற்சியும் எங்களது பிள்ளைகளை முன்னேற்றும் என்று கூறிக்கொண்டு அடுத்ததாக இணைப்பாளர் அவர்களை சிறிது உரையாற்றுமாறு அழைக்கின்றேன்.
இங்கு வருகை தந்திருக்கும் அதிபர் அவர்களுக்கும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் பெற்றோர்களுக்கும் தாயக்கல்வி விடியல் அமைப்பின் தலைவர் மற்றும் செயலாளர் பிருந்தன் அவர்களுக்கும் சக இணைப்பாளர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். தாயக்கல்வி விடியல் அமைப்பின் நோக்கம் என்னென்றா, இப்போ வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மாணவர்களை வந்து நாங்கள் வந்து என்ன செய்கிறோம்டா படிப்பிச்சு அவங்க வந்து நூறு சதவீத சித்தி அடைவதற்கான வாய்ப்பை நாங்கள் வழங்குகிறோம். அதோட என்ன உங்களுக்கான இந்த திட்டத்திற்கு வந்து அனுசரணை வழங்குற யாருண்டா, நிதி அனுசரணை வழங்குற யாருண்டா, பாலசுரேஷ் மலர்விழி என்றவங்க தான் யூகேல இருக்காங்க. அவங்க தான் நிதி வழங்குறாங்க. கல்வி வழியே சமூக விடியல் என்ற நோக்க அடிப்படையாக வச்சு கொண்டு தான் இந்த இதை வந்து நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம். தாயக்கல்வி விடியலில் வந்து நாங்கள் முதலாவது ஆண்டு முதலாவது கல்வி ஆண்டில் வந்து நாங்கள் மூன்று பாடசாலைகளை மூணு பாடசாலைகளை உள்வாங்கி எண்பத்தோரு மாணவர்களுக்கு இருபத்தி ஒன்பது பேர் கட் அவுட் பாஸ் பண்ணி முதலாவது பாடசாலையை வெற்றி கொண்டிருக்கோம். ரெண்டாவது இயரில் வந்து இருபத்தி மூணு பாடசாலைகளில் அறுநூறு மாணவர்களை வந்து உள்வாங்கி தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து கட் அவுட்டில் பாஸ் ஆகி பாஸ் அவுட் விகிதத்தை காட்டியும். இந்த மூணாவது வருஷத்தில் பத்தாவது பாடசாலையாக விஸ்வதுளசி வித்யாலயத்தை வந்து ஆரம்பிச்சிருக்க.
அதோட வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்கின்ற மாணவர்களை வந்து படிப்பிச்சு அவங்க நல்ல ஒரு சித்தி விதத்தை அடைய வேணுமென்றதுக்காக வந்து மாலை நேரங்களில் பிரத்யோக வகுப்புகளையும் இங்கே நாங்கள் நடைமுறைப்படுத்த உள்ளோம். அதால் ஒவ்வொரு நாளும், அதாவது வீக் டேஸில் நாலு டேயில் மாலை நேர வகுப்புகள் வந்து நடைபெறும். இப்போ நீங்கள் வந்து இந்த பேனரில் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் அந்த ஒரு ஒரு மந்த் இருக்கும். அதில் வந்து என்ன செய்றீங்கன்னா இப்போ டீச்சர்ஸ் மாதிரி எழுதுவாங்க, யார் யார் பிள்ளை என்னென்ன மார்க்ஸ் எடுக்காங்கன்னு எழுதுவாங்க. அதெல்லாம் வச்சு நீங்கள் பார்க்கலாம். இப்போ யார் யார் பிள்ளைக்கு என்னென்ன கட் அவுட் வந்து, அதாவது என்னென்ன மார்க்ஸ் வந்திருக்கு, மற்ற ஒரு ஒரு பிள்ளையை நீங்கள் ஒப்பிட தேவையில்லை. இப்போ ஒரு உதாரணமாக ஒரு பிள்ளைக்கு ஒரு மார்க்ஸ் வந்திருக்குண்டா, அடுத்த வாரம் அடுத்த டேர்ம் அடுத்த எக்ஸாமில் வந்து அடுத்து என்ன மார்க்ஸ் வருதோ அதை விட கொஞ்சம் கூடி இருக்கா இல்லை குறைஞ்சிருக்கான்ட்டு பார்த்து உங்களோட பிள்ளைகளை கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் முன்னேற்றலாம். மற்ற பிள்ளைகளோட ஒப்பிடாமல் கொஞ்சம் என்ன செய்யலாம், அவங்கள கொஞ்சம் முன்னேற்றி அவங்கள கொஞ்சம் அக்கறை எடுக்கலாம். என்ன ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளோட கொப்பிகளை பாருங்கள், கிளாஸ் நடக்கிற நேரம் அவங்க படிக்காங்களா இல்லையாண்டு வீட்டை ஒருக்கா பாருங்க, அவங்கள கொஞ்சம் என்ன ஊக்குவிங்க. அடுத்த மற்ற பிள்ளைகளோட அவங்கள ஒப்பிடாமல் அவங்களையும் கொஞ்சம் என்ன சொல்கிற படிப்பீங்க, கொஞ்சம் படிப்பீங்க. நான் நினைக்கேன் இந்த முறை யார் யார் ஸ்காலர்ஷிப் எல்லாம் பாஸ் பண்ணுவீங்க எனக்கு சொல்லுங்க. அப்போ யார் யாரெல்லாம் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணுவீங்கன்ட்டு இந்த வருஷம் யார் யார் ஸ்காலர்ஷிப் எல்லாம் பாஸ் பண்ணுவீங்க?
எங்கே கிடந்து ஏத்துதெல்லாம்?
இந்த தரம் ஸ்காலர்ஷிப் எடுக்கிற ஆட்கள் வந்து சொல்லுங்க அப்போ யார் யார் பாஸ் பண்ணுவீங்கன்ட்டு. இவ்வளோ பேரும் பாஸ் பண்ணுவீங்களா? கேட்கல, சத்தம் கேட்கலையே. ஆ ஓகே, அப்போ பாப்போம். இந்த வருஷம் வந்து பாஸ் பண்ணால் பாலசுரேஷ் மலர்விழி அவங்கள்ட்ட வந்து தலைவர் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. எப்படியும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட்ஸ் வந்து கிடைக்கும் பாஸ் பண்ணுறாங்களுக்கு. பாஸ் பண்ணுறாக்கள் என்ன கிடைக்கும்? கிஃப்ட் கிடைக்கும். அப்போ எல்லாரும் பாஸ் பண்ணுவீங்களானே? கேட்கலையே சத்தம் என்ன? ஆ ஓகே, அடுத்து வந்து இதோட இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ம்ஹும். ஆ, மதிப்புக்குரிய அதிபர் அவர்களே மற்றும் தாயக கல்வி விடியல் அமைப்பின் தலைவர், செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்களே, ஆ, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆ, மதிய நேர வந்தனங்கள். உண்மையிலேயே இப்படியான நிகழ்வுகள் பாடசாலையிலே நடைபெற காண்பது மிகவும் அரிது. அப்படி இந்த- அதுவும் குறிப்பாக இந்த பிரதேசத்திலே இந்த பாடசாலையிலே இவ்வாறான நிகழ்வு நடைபெறுகிறது மிகவும் ஒரு பெருமைக்குரிய ஒரு சிறப்புக்குரிய ஒரு விடயமாகும். என்னென்னு சொன்னால் எங்கள் பாடசாலை பெரிய ஒரு சாதனை நிகழ்த்தியிருக்கிறது. ஆஹ், அதை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வி அலுவலகம் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஆகவே எங்களுக்கு அந்த குறையினை போக்கி இப்படியான ஒரு சிறப்பான இந்த நிகழ்வினை, இந்த பிறந்த நாள் வைபவத்தினை உண்மையிலேயே இதற்கு பெரிய ஒரு மனம் வேண்டும். என்னென்னு சொன்னால் பொதுவாக பிள்ளைகளோடு சேர்ந்து இதை சிறப்பாக இதை நடாத்தி தாங்களும் சந்தோஷமடைந்து பிறரையும் சந்தோஷமடைக்க வைக்கின்ற இந்த விழா மிகவும் சிறப்புக்குரியது, பெருமைக்குரியது, இனிதானது. உண்மையிலேயே நீங்கள் சொன்னீர்கள், எங்கள் இங்கே பேசின தம்பி சொன்னார், இந்த பாடசாலையில் உள்ள பெற்றார்கள் கவனம் எடுக்க வேண்டும் என்று. நான் இந்த பாடசாலையில் வந்த காலத்தில் நான் எங்களை இந்த பாடசாலை பெற்றோரை போல கவனம் எடுக்கக்கூடிய பெற்றார்கள் நான் எங்கும் காணவில்லை. அதற்கு வேண்டுமென்றால் நான் கூறுவதற்கு சாட்சி வேண்டுமென்றால் நீங்கள் காலையிலே பாடசாலை தொடங்குவதற்கு ஏழு மணி ஏழை காலுக்கு வந்து நீங்கள் பாருங்கள், எங்கள் பாடசாலை எங்கும் காணாத ஒரு காட்சியை நீங்கள் காணலாம். முழு பெற்றோர் மனைமா பெரும்பாலான பெற்றோர்கள் இங்கு வந்து முழு பேரும் வேண்டுமென்று உண்மையிலேயே மனம் வைத்து இந்த பாடசாலையை கூட்டி சுத்தம் செய்து, அது மட்டும் இல்லை வகுப்பறைகளையும் சில வேளை, அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் பாவிக்கக்கூடிய கழிவறைகளை கூட அவங்க மனங்கோணாமல் மிகவும் நல்ல முறையில் எங்கள் சூழலை நீங்கள் பார்த்தா விளங்கும். இன்னொரு பாடசாலை போனீங்கன்னு சொன்னால் எங்கெங்கெல்லாம் குப்பை தான் இருக்கும், கூட்டி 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 பாருங்க, உங்களை கண்ணால் பாருங்க எப்படி இருக்காங்க. ஆகவே
உண்மைதான்.
ஆ ஆகவே அந்த அடிப்படையில் எங்களுடைய பாடசாலைக்கு எங்களுடைய பெற்றோருடைய பணிப்பு க அர்ப்பணிப்பு என்பது அபாரமானது.
ஆ பங்கள் பங்களிப்பு
அதே போல் உண்மையிலே இதை சு இதய சுத்தியாக அவர்கள் பாடுபடுகிறார்கள். அதற்கு ஒரு மகுடம் வைத்த போல இந்த முறை எங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு ஸ்காலர்ஷிப் படிக்கக்கூடிய டீச்சர் ஒன்றை இறைவன் எங்களுக்கு அன்பளிப்பு செய்திருக்கிறான், தந்திருக்கிறான். அவை அந்த வகையில் அவரோட முயற்சி மிகவும் அயராத முயற்சி. நீங்கள் இருந்து பார்த்தால் அது சரி, இவங்க சரி.
சார் அவர்கிட்ட நான்கு பிள்ளை ஆ கௌரவிப்போம் ஆசிரியர்.
ஓ ஆகவே ஆகவே எங்களுடைய பாடசாலையினுடைய இந்த கட்டமைப்பை நீங்கள் பெற்றார்கள் கவனக்குறைவானவர்கள் என்று சொல்ல முடியாது. என்னென்னு சொன்னால் ஒரு ஏற்பாடு ஏதாவது ஒரு ஒரு விழா ஏதாவது நடக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பெற்றார்களுடைய பங்களிப்பை பார்த்து நான் மிகவும் மிகவும் பிரமித்திருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு சிறிய பாடசாலை இருந்தாலும் தங்களுடைய முழு முயற்சியையும் அதிலே காட்டி ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இந்த பெற்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த பாடசாலை ஒரு சிறிய பாடசாலை இருந்தாலும் நீங்கள் அடிக்கடி இங்கு விஜயம் செய்வது மிகவும் ஒரு சந்தோஷத்துக்குரியது, மன மகிழ்ச்சிக்குரியது. உங்களுடைய இவ்வாறான இந்த முக்கியமான இந்த செயற்பாடுகள் தொடர்ந்து இங்கு நடைபெற வேண்டும் வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். Thank you very much.
அடுத்த நிகழ்வாக எங்களது பிள்ளைகளின் பெற்றோர் சார்பாக எங்களது பாடசாலைக்கின் பெற்றோர் ஒரு உப செயலாளரை அழைக்கின்றோம்.
என்னென்னு சொன்னால், எங்களை பாடசாலையில் மிகவும் கஷ்டம், வறுமை கோட்டில் வாழ்கிற வறுமை கோட்டில் இருக்கிற பிள்ளைகளாக இங்கே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறாங்க.
கிட்ட மைதிலி மைதிலி கிட்ட மைதிலி
இவங்களை தெரிவு செய்து இவங்களை தெரிவு செய்து யூகேயில் வசிக்கிற பாலசுரேஷ் வள மலர்விழி குடும்பத்தினருக்கும் மற்றும் இங்கே தாய கல்வி விடியல் அமைப்புக்கும் எங்களுடைய பெற்றோர்கள் சார்பிலையும் மாணவர் சார்பிலையும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் மேலும் எங்களுக்கு பல உதவிகள் உங்கள் மூலமாக எங்களுக்கு கிடைக்கணும். எங்களோட பாடசாலை இப்போ தற்போது வளர்ச்சி அடைந்து வருகின்ற பாடசாலை. அதால் எங்களை உங்களோட உதவிகள் நாங்கள் மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் வருங்காலத்திலையும் எங்களோட பாடசாலை மாணவர்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று கூறிக்கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையை எதிர்நோக்க இருக்கின்ற தற்போது தரம் நாலில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு யூகேயில் வசிக்கும் பால சுரேஷ் மலர்விழி குடும்பத்தினர் வழங்கி இருக்கின்ற இந்த கற்றல் உபகரணங்களை வழங்கும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அதனை தாயக கல்வி விடியல் அமைப்பின் தலைவர் அவர்கள் வழங்கி வைப்பார்கள். அடுத்ததாக பாடசாலையின் அதிபர் வழங்கி வைப்பார். பாடசாலை அதிபருக்கு எங்களது நன்றிகள். அடுத்ததாக தரம் ஐந்து கற்பிக்கின்ற ஆசிரியரை வந்து வழங்கி வைக்கும் என்று அழைக்கிறோம். அடுத்ததாக எங்களது பாடசாலையின் செயலாளர் அவர்களை அழைக்கின்றோம். அடுத்ததாக எங்கள் பாடசாலையின் ஆசிரியர் திரு ஆரிப் சார் அவர்களை அழைக்கின்றோம். அடுத்ததாக எங்களது பாடசாலை ஆசிரியர் தாயக்கல்வி விடியல் அமைப்பின் இணைப்பாளர் லோஜன் அவர்களையும் அழைக்கின்றோம்.
ஆசிரியருக்கான உபகரணத்தை செயலாளர் எங்களது தாயக கல்வி விடியல் அமைப்பின் செயலாளர் வழங்கி வைப்பார். நிகழ்வாக எங்களது புலமை பரிசில் பரீட்சை மா குரிய பிள்ளைகளை தயார்படுத்தும் பணியிலே சிறப்பாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற எங்களது ஆசிரியர் தமிழேஸ்வரி ஆசிரியை பற்றி சிறிது உரையாற்றுமாறு எங்களது அதிபரை அழைக்கின்றோம்.
இன்றைய இந்த சந்தர்ப்பத்தினை நான் எங்களது பாடசாலைக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். காரணம், இப்பாடசாலையிலே தரம் ஐந்து பிள்ளைகளை, அதாவது புலமை பரிசில் பரீட்சை எழுதுகின்ற பிள்ளைகளை தயார்படுத்துவதில் மிக பாரிய ஒரு தன்னலமற்ற ஒரு அர்ப்பணிப்பான சேவையை வழங்கி நாலு பிள்ளைகளை சித்தியடைய வைத்து எமது பாடசாலையின் தரம் ஐந்து ஆசிரியர் திருமதி தமிழேஸ்வரி ராஜன் ஆசிரியர் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நான் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். காரணம், தாயக கல்வி விடியல் அமைப்பினூடாக நடைபெறும் வகுப்பு, அவ்வகுப்பினை தொடர்ச்சியாக முன்னெடுத்து அவ்வகுப்பு முடிவடைந்த பின்னர் அதே பிள்ளைகளை தன்னுடைய வீட்டில் இரவு நேர வகுப்புக்காக அழைத்து அங்கேயும் அங்கேயும் தொடர்ச்சியாக பிள்ளைகளுக்கான வழிகாட்டல்களை வழங்கி தனது வீட்டுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்ற ஒரு கட்டத்திற்கு தன்னை கொண்டு போய் இப்பிள்ளைகளையே தனது பிள்ளைகளாக பாவித்து தொடர்ச்சியாக பிள்ளைகளை கற்பித்து இப்பாடியோடு சேவையை செய்த நாலு பிள்ளைகளை சித்தியடைய வைத்த எமது ஆசிரியருக்கு மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த இடத்திலே நான் அவருக்கான ஒரு கௌரவத்தை வழங்குவதற்காக டீச்சரை அன்புடன் அழைக்கின்றேன்.
வசித்து வரும் இந்த பெற்றார்கள் தங்களது பிள்ளைகளுக்காக தங்களது பிள்ளைகளுக்கு நிறைய சிற்றுண்டிகளை தந்துதவியுள்ளார்கள். அதனை இப்பொழுது கொடுக்கின்றோம்.
நன்றி.